ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு usa mturk account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். யூஎஸ் account புது அக்கௌண்ட்டோட ரேட்டு வந்து எழுநூறுவா, பழைய அக்கௌண்ட்டோட ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா, ப்ராக்ஸியோட ரேட்டு நானூறுரூவா. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா மேலும் தகவல் சொல்கிறேன். இப்போது இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்ஸியை பற்றி தான். நம்மக்கிட்ட வாங்குற Proxy எந்தளவுக்கு குவாலிட்டியானது, எந்தளவுக்கு ஸ்பீடானதுங்கிறத செக் பண்ணுறதுக்காக லைவாக உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் அது. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா லோக்கல் நெட்டும் அப்புறம் ஆர்டிபி நெட்டு ரெண்டு நெட்டும் வந்து எடுத்துருக்கிறேன். ஆர்டிபியில் வந்து எவ்வளோ ஸ்பீடு கிடைக்கிது ப்ராக்ஸியை செட் பண்ணும்போது, லோக்கல் நெட்டில் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா Proxy ஹெல்ப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது இருக்குது, ஓகேங்களா? அந்த Proxy ஹெல்ப்பருடைய எக்ஸ்டென்ஷனை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் வந்து Proxy செட் பண்ணியிருக்கேன். Proxy வாங்குறவங்களுக்கு எப்படி செட் பண்ணுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ வந்து இது வந்து லோக்கல் நெட்டோடைய ஸ்பீடு. இப்போ நான் Proxy ஆஃப் பண்ணியிருக்கேன். அந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு கிரே கிரே கலரில் இருக்குங்களா? கிரே கலரில் இருந்தாலே உங்களுக்கு வந்து Proxy பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா ஆனில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து என்னோடய பிளான் பார்த்தீங்கன்னா முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடு தான் பிளான். இது எவ்வளோ ஸ்பீடு காமிக்குதுன்னு பாருங்கள். நார்மல் ஸ்பீடு முப்பது எம்பிபிஎஸ் காமிக்குதுங்களா? ஸோ இது வந்து ஆக்சுவல் வந்து என்னுடைய லோக்கல் நெட்டோட ஸ்பீடு. இதே வந்து நான் Proxy ஆன் பண்ணிவிட்டு, ஸோ நான் Proxy வந்து ஆன் பண்ணுறேன். ஹெச்டிடிபி ப்ராக்ஸின்னு சொல்லிட்டு அது ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன் ஆயிரும். இப்போ ஆன் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். அதோட ஸ்பீடு எவ்வளோங்கிறத பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஸ்பீடு வந்து நமக்கு வந்து ஈக்குவலாக கிடைக்கிது இந்த Proxy use பண்ணுறதுனால. உங்களுக்கு வந்து ஸ்பீடு நல்லா இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஒர்க்கு கேட்ச் ஆகும், கண்டிப்பாக வந்து ஒர்க்கு கேட்ச் ஆகும். mturk உங்களுக்கு சேர்ந்து தான் இந்த ப்ராக்ஸியும் உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நானூறுரூவா, ஓகேங்களா? நானூறுரூவா Proxy அப்படிங்கிறப்போ நமக்கு ரேட்டு அதிகமாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். சர்வர் டவுன் ஆக வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே வந்து ஒரு ஐம்பது பேர் பக்கம் வாங்கி கொடுத்துருக்குறேன் இப்போது புதுசாக வாங்குறவங்களுக்கு. அதனால் வந்து யாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல. திரும்ப வந்து ரெனியூல் பண்ணுறது தான் கேட்குறாங்க. ரெனியூல் பண்ணுறவங்க ரெனியூல் பண்ணி விட்ருவேன் நான். அதே வந்து நம் நம்மளே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஜிபே பண்ணிங்கனாலே போதும், நானே வந்து உங்களுக்கு ரெனியூல் பண்ணி விட்ருவேன். இப்போது நார்மல் ப்ரௌசரில் நார்மல் நெட்டு லோக்கல் நெட்டில் நமக்கு இவ்வளோ ஸ்பீடு கிடைக்குதுங்களா? முப்பது எம்பிபிஎஸ்க்கு வந்து இருபத்தி நாலு எம்பிபிஎஸ் கிடைக்குது. அப்போது இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இதே வந்து இந்த Proxy ஹெல்ப்பர் வந்து இந்த ஆர்டிபியில் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆஃபில் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபில் தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ நார்மலாக ஆர்டிபியோட ஸ்பீடு எவ்வளோன்னு பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆர்டிபியோட ஸ்பீடு வந்து ஒன் பாயிண்ட் எயிட் ஜிபிபிஎஸ் வரைக்கும், one point eight G B P S, two point one G B P S பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஜிபி ரெண்டாயிரம் எம்பிபிஎஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. நம்ம லோக்கல் நெட் பார்த்தீங்கன்னா முப்பது எம்பிபிஎஸ் வரைக்கும் தான் கிடைக்குது. இது வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் எம்பிபிஎஸ் வரைக்கும் கிடைக்குது. ஸோ இதே வந்து நான் ஆர்டிபி வந்து ஆர்டிபியில் ப்ராக்ஸியை வந்து ஆன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டேன். ரெஃப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது எம்பிபிஎஸ் வரைக்கும் நமக்கு கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஜிபிபிஎஸ் வரைக்கும் கிடைக்குது. இவ்வளோ ஸ்பீடு வந்து உங்களுக்கு வேறு Proxy, சீப்பான Proxy, அதாவது ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்தளவுக்கு ஸ்பீடு வராது, கண்டிப்பாக வராது. நான் வந்து ஏற்கனவே நான் நிறைய அனுபவிச்சிட்டேன். நான் வாங்கி கொடுத்து புலம்பல் தான், ரொம்ப புலம்பலாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒருத்தர் வந்து பத்து Proxy பக்கம் வாங்கிட்டார் லோக்கலில், அதாவது ரொம்ப கம்மியான ரேட்டில் இரநூறுவாய்க்கே இருக்குது. இரநூறுவாய்க்கே நான் வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது, சர்வர் டவுன் ஆகும், இந்த மாதிரி ஸ்பீடு இருக்காது. ஆனால் இந்த நானூறுரூவாய்க்கு வாங்குற Proxy வந்து நல்ல ஹை quality ப்ராக்ஸியாக தான் இருக்குமே தவிர, நான் வந்து கேரண்டியாக சொல்கிறேன், உங்களுக்கு லைவாகவே காமிச்சிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ஜிபிபிஎஸ் வரைக்கும், ரெண்டு அதாவது ரெண்டாயிரம் எம்பிபிஎஸ் வரைக்கும் கிடைக்கிற ஆர்டிபியில் உங்களுக்கு ஏழ்நூற்றி ஐம்பது எம்பிபிஎஸ் வரைக்கும் உங்களுக்கு நெட்டு இது கிடைக்கிது. ஸோ எழுநூற்றம்பது எம்பிபிஎஸ் உங்களுக்கு வந்து மீடியமாக கரெக்டாக ஒரு எழுநூற்றம்பது எம்பிபிஎஸ் வரைக்கும் கிடைக்கிது. இவ்வளோ நெட்டு ஸ்பீடு கிடைக்கும் போது கண்டிப்பாக கேட்ச் ஆகும். நீங்கள் ஆர்டிபி use பண்ணுறது பண்ணி பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை லோக்கல் நெட்லேயே நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு முக்கால்வாசி நெட்டு வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து கவரேஜ் ஆகுது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பேண்ட்வித் வந்து ஈக்குவலாக இருக்கும்போது நெட் நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்க்கு கேட்ச் ஆகும். கேட்ச் ஆகலைன்னு சொல்லவே முடியாது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நம்பர் போய்ட்டு நீங்கள் Proxy வேணும்னா வாங்கிக்கோங்க. account வாங்கினா தான் Proxy வாங்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி account use பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நீங்கள் Proxy தனியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதே நானூறுரூவா தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.